நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர் அடையாள அட்டை முக்கிய அறிவிப்பு, பென்ஷன்தாரர்களுக்கு இரண்டு முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான அடையாள அட்டை வாங்குவதற்கான வழிமுறைகள் என்ன, இந்த அடையாள அட்டை பெறுவதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் அடிப்படையில் இந்த ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை பெற முடியும், இதற்கான சலுகைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் அந்த சலுகைகள் கிடைக்கும், ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம், அதிக பென்ஷன், ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம், பென்ஷன் வழங்கக்கூடிய நடைமுறையில் புதிய மாற்றங்கள், குடும்ப ஓய்வூதியம் வழங்குவதில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியர் அடையாள அட்டை சார்ந்து வெளியான புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் பயன்பெற முடியும், என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர் ஐடென்டிட்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது சார்ந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்கள் அனைவரும் அடையாள அட்டையை பென்ஷனர் ஐடென்டிட்டி கார்டு வழங்குவதை P R dot C C A D O T Tamil Nadu circle அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதியர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் இரண்டு போட்டோ, ஒன்று படிவத்தில் ஒட்ட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு அனுப்ப வேண்டும். பிபிஓ நகல், ஆதார் கார்டு நகல் ஆகியவற்றை பின்வரும் விலாசத்திற்கு அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பித்திடுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முகவரி: C C A pension office address, deputy controller of communication, account pension D O T cell, office of principal C C A Tamil Nadu circle, T N T complex first floor number அறுபது, எத்திராஸ் சாலை சாலை எக்மோர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கவும். ஓய்வூதியதாரர்களுக்கு புகைப்படத்துடன் கூடிய மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கும் பணியை உடனடியாக தொடங்க வேண்டும் என மாவட்ட கருவூல அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோருக்கு மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்காக கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் தரவுத்தளத்திலிருந்து விவரங்கள் எடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் அடையாள அட்டையில் பயனாளி மற்றும் துணைவர் புகைப்படத்தை இணைக்க வேண்டும் என்று ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் சார்பில் அரசு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான தகுந்த படிவத்தை ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் தேசிய சுகாதார காப்பீடு திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இதன் பின்பு பயனாளிகள் தங்களுக்கான அடையாள அட்டையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டுதோறும் வாழ்வுச் சான்றிதழை வழங்குவதற்காக நேர்காணலுக்கு கருவூல அலுவலகத்திற்கு வருவோரிடம் அலுவலர்கள் படிவங்களை வழங்கி பூர்த்தி செய்து பெற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த படிவங்களின் அடிப்படையில் அடையாள அட்டையில் ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் திருத்தப்படுவதோடு புகைப்படமும் பதிவேற்றம் செய்யப்படும். இது குறித்த கடிதத்தை அனைத்து மாவட்ட கருவூல அதிகாரிகள், சென்னையில் உள்ள சம்பளம் வழங்கும் அதிகாரி ஆகியோருக்கு தமிழ்நாடு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை ஆணையர் அனுப்பி கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.